சொன்னால் மின்புலம் வந்ததால். சரியா? அதுல இந்த காந்த புலமோ சரி ஈர்ப்பு புலமோ சரி ஒரு சேஞ்சும் கொண்டு வரல. யாரு சேஞ்ச கொண்டு வரான்னு சொன்னா அந்த மின்புலம் தான் அந்த விசையை உருவாக்கி அவர் வந்து ஆர்வம் கொடுக்கிறார். விளங்கிதா? சரியா? விளங்கிதா சொன்ன விஷயம் அவ்வளோ? சரி, கொஞ்சம் கூட தாங்க தரணும். 48வது கேள்வி. சரி, சோ 48வது கேள்வி. பருமன் பிளஸ் கியூவை உடைய புள்ளியேற்றம் ஒன்று மின்னோட்டம் மையக்காக ஒன்று நீண்ட நேர்கம்பி ஒன்றில் அச்சுக்கு செங்குத்தாக பியுடன் உள்காட்டப்பட்டுள்ளது போல் செல்லுகின்றது. அம்மின் கம்பியிலிருந்து மின்னேற்றம் தூரம் டியில் இருக்கும் போது தாக்கும் விசையும் திசை பெறும். கவனிங்க, இந்த கம்பியால இவரின் மீது வருகின்ற குறிப்பிட்ட காந்த புலம் மேல்நோக்கி பிடிச்சீங்கன்னா இந்த நான்கு விரல்களும் உள்நோக்கி காட்டும். புள்ளடி காந்த புலம் தொழிற்படுகின்றது. அதே நேரம் அவர் இயக்க திசை நேரான குறிப்பிட்ட ஏற்றத்தின் மீது தொழிற்படுகின்ற அந்த குறிப்பிட்ட மின்னோட்டம் எப்படி இருக்கும் சொன்னா இயக்க திசை வழியே இருக்கும். ஃபர்ஸ்ட் காந்த புலத்தை குறிக்கிறேன். அடுத்ததாக வந்து அது இந்த மின்னோட்ட திசை. சரியா? அதுல மின்னோட்ட திசை எப்படி சொன்னா அதன் விசை வந்து கீழ்நோக்கி தொழிற்படும். அப்ப கீழ்நோக்கி விசை தொழிற்படுகின்ற சந்தர்ப்பத்துல, அதாவது மைய நாட்ட விசை என்ன இப்ப அங்க அந்த இடத்துல மைய நாட்ட விசையா வரக்கூடிய மாதிரி வேகத்துக்கு செங்குத்தான திசையில், வேகத்துக்கு செங்குத்தான திசையில ஒரு விசை தொழிற்படுது. ஸோ இந்த விசை மைய நாட்ட விசையா இருக்கத்தக்க வகையில் என்ன நடக்கும் இந்த இடத்துல இந்த மாதிரி வளைஞ்சி இந்த மாதிரி போய் அடிக்கிறார். சரி, என்ன கேள்வி எடுத்து பார்ப்போம். விசையும் பருவம். சரி, சோ ஐயின் திசைக்கு எதிராக ஐ மேல்நோக்கி என்ன கீழ்நோக்கி என்று அவங்க தராம ஐயின் திசைக்கு எதிராக போட்டுட்டாங்க. சரி, அந்த விசை வந்து ஐ மேல்நோக்கி போகுது, அவர் கீழ்நோக்கி போகுது. இவங்க கீழ்நோக்கி மேல்நோக்கி என்று தரல, அங்க என்ன செஞ்சிருக்காங்கன்னா ஐயின் திசைக்கு எதிராக வந்திருக்காங்க. சோ எந்தெந்த விடையெல்லாம் வெட்டுப்பட்டு போகும்? ஐயின் திசைக்கு எதிரான திசையில வந்து இந்த விசை தொழிற்படும். பருமனை பார்க்க தேவையில்லை, பருமனை இப்போதைக்கு பார்க்க தேவையில்லை. பருமனை பார்க்காம கீழ்நோக்கிய திசையில ஐயின் திசைக்கு எதிரான திசையில பார்த்தோம்னா எந்தெந்த விட வெட்டுப்பட்டு போகும்? 1 3 4. ஸோ ரெண்டு மஞ்சுமே இருக்கு. ரெண்டு மஞ்சுமே இருந்துச்சுன்னு சொன்னா ரெண்டு மஞ்சுக்கு இடையில வித்தியாசத்தை மட்டும் பாருங்க. சரியா? உடனே நீங்க எடுக்கிறத விட ரெண்டு மஞ்சுக்கு இடையில வித்தியாசத்தை பாருங்க. ஸோ பாத்தீங்கன்னு சொன்னால் அதுல 5 இருக்கு, ரெண்டாவதுல வந்து 5 இருக்குது, அஞ்சாவதுல வந்து 5 இல்லை. சோ நேர்கோட்டு கம்பிக்கு வந்து நான் ஏற்கனவே வச்சிருக்கேன், வட்டத்துக்கு தான் 5 வராது, வட்டத்துக்குரிய சாம்பாட்டுல 5 வராது, நேர்கோட்டு கம்பிக்கு 5 வரும். ஸோ ரெண்டாவது விட நீங்க ஒரு பரிமாணம் பார்க்கணும், ஒன்னையும் பெருக்கலாம், ஒன்னையும் பெருக்கி போட ஒன்றும் செய்யல. ஜஸ்ட் அந்த ரெண்டு விடைய ஒப்பிடுறீங்க, அதுல 5 இருக்கு, இதுல வந்து 5 இல்ல, உடனே வந்து விட போடுறீங்க 5 இருக்குன்ற விடைய வேற. இல்லைங்களா?
விசை கீறினதா? நேரேற்றத்தின் இயக்க திசை வழியே மின்னோட்டம் ஓடும். அதே நேரம் உள்நோக்கிய திசையில காட்டி விரல் உள்நோக்கிய திசையில வந்து காந்தப்புலம், கீழ்நோக்கிய திசையில காந்த விசை. சரியா? அப்படி ஆன்சர் இல்லையா? எப்படி ஆன்சர் இல்ல? ஆன்சர் இல்லையா அஸ்கா? ஆன்சர் இல்லையா? ஆன்சர் இல்லையா அஸ்கா? ரெண்டுல ஃபைவ். சரி, உங்களோட டியூட்ல பிரச்சனை என்ன? ரெண்டாவதுல ஃபைவ் வரும் பண்ணல. டியூட்ல பிரச்சனை. ரெண்டாவதுல 2 பை டி வரும். சரி, இந்த டியூட் குழப்பத்தால பெரும் கஷ்டமாக கிடக்கணும். சரியா? 49.